السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. فقد قال الله سبحانه وتعالى في القرآن العظيم وفي القرآن المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. قد أفلح من زكاها وقد خاب من دساها. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: المجاهد من جاهد نفسه في طاعة الله، والمهاجر من نهى الله من الخطايا، أو كما قال عليه الصلاة والسلام. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. الحمد لله. சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய நகர ஜமாத் உலமா சபையின் சார்பாக வருடாந்தோறும் நடத்தப்படக்கூடிய இந்த புகாரி மஜ்லிஸ் சிறப்பு விழாவிற்கு தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கும் ஜாமியா உஸ்தாதுனா ஹஜ்ரத் பெருந்தகை அவர்களே, கன்னிமிகு உலமா பெருமக்களே, ஜாமியாவின் கண்மணிகளே, பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, எல்லாம் அல்ல அல்லாஹினுடைய பேரருள் நம் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. திடீரென்று வரக்கூடிய ஆபத்துகள் பேரழிவுகளை விட்டும் அல்லாஹ் முழுமையாக பாதுகாத்து நோயற்ற வாழ்வையும் போதுமென்ற மனதோடும் வாழ அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, இன்று ஓதப்பட்ட புகாரி ஷரீஃபினுடைய பாபுகள் ஒன்று, அதில் வரக்கூடியது கிதாபுல் ஜிஹாத். ஜிஹாது என்றால் அல்லாமா இப்னு கஸ்தலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், கிதாலுல் குஃபுர் லினுஸ்ரத்தில் இஸ்லாம் வயஇலாஇ கலிமத்தில்லா. காஃபிர்களுக்கு எதிராக போர் செய்வது எதற்காக வேண்டி? இஸ்லாத்திற்கு உதவி, அல்லாஹுடைய கலிமாக்களை மேலோங்க செய்வதற்காக. இதுதான் பொதுவான ஒரு அர்த்தம்.
உலமாக்கள் எழுதுகின்றார்கள், இதற்கு இன்னொரு அர்த்தம் முஜாஹதத்துன் நஃப்ஸ், நஃப்ஸோடு போராடுவது. நஸ்ருல் பாரி என்ற கிதாபிலே, ஷரஹுல் புகாரியுடைய கிதாப், அதில் எழுதுகின்றார்கள், எதிரிகளோடு போராடுதல் என்பது அது எப்பொழுதாவது ஏற்படும். ஆனால் ஒவ்வொரு நாளும் மனிதன் இருபத்தி நான்கு மணி நேரமும் அவன் போராடக்கூடிய ஒன்றுதான் அவருடன் இருக்கக்கூடிய இரண்டு எதிரிகள். ஒன்று நஃப்ஸு, இன்னொன்று சைத்தான். இந்த இரண்டு எதிரிகளும் மனிதனோடு இருக்கக்கூடிய எதிரிகள். மனிதன் ஒவ்வொரு நாளும் இந்த எதிரிகளோடு போராடி கொண்டே இருக்க வேண்டும். அதுதான் மிகப்பெரிய ஒரு வெற்றி. இதைதான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, யார் இந்த ஆன்மாவை நஃப்ஸை பரிசுத்தப்படுத்தி விட்டாரோ அவர் வெற்றி அடைந்து விட்டார் என்பதாக அல்லாஹ் சொல்கிறான். அதே தொடர்ந்து அல்லாஹ் சொல்லும் பொழுது, வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா, இதே ஆன்மாவை பாவங்களை கொண்டு கலங்கப்படுத்தியவர், அதை பரிசுத்தப்படுத்தாதவர் தோல்வி அடைந்து விட்டார் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணியத்து குறித்தானவர்களே, நம்முடைய போராட்டமே நஃப்ஸோடு சைத்தானோடு தான். இந்த எதிர்ப்படைகளான இந்த எரி எதிரி எதிரிகளிடமிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் தப்பிப்பதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அதற்குண்டான வழிகளையும் அல்லாஹ் நமக்கு கற்றுத்தருகிறான். முதலாவது பார்க்கும் பொழுது நஃப்ஸ், ஷைத்தான். ஷைத்தான் என்பவன் உலமாக்கள் எழுதுகிறார்கள், வெளியில் இருக்கக்கூடிய ஒரு திருடனை போன்று. நஃப்ஸ் என்பது உள்ளுக்குள் இருக்கக்கூடிய ஒரு திருடனை போன்று. ஷைத்தான் எப்படிப்பட்டவன்? அல்லாஹ் குர்ஆனில் சொல்லும் பொழுது, ஷைத்தான் உங்களுக்கு எதிரி, ஃபத்தஹிதுஹு அதுவா, அவனை எதிரியாகவே நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா ஒவ்வொரு மனிதனை படைக்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவனோடு சைத்தானும் இருக்கிறான், மலக்கும் இருக்கிறார்கள். மலக்கானியத் மிகைத்து விடும் பொழுதுதான் அவனுக்கு அமல் செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் ஏற்படும். சைத்தானியத் மிகைக்கும் போது அமல் செய்ய வேண்டாம் என்ற அந்த அசட்டை சோம்பல் ஏற்படும். அப்ப சைத்தான் ஆகிறவன் மனிதனோடு ஏதாவது ஒன்று செய்து கொண்டே தான் இருப்பான், அது நமக்கே தெரியாது. சைத்தானுடைய வேலை என்ன? மூன்று விதமாக மனிதனுக்கு எடுப்பானா, மூன்று விதத்தில் வந்து. முதலாவது அமல்கு மஅஹர் கருவானா, அமலை பிற்படுத்த செய்வான்.
தொழுவலாம் என்று நினைப்போம், இப்பதானே பாங்கு சொல்லியிருக்கு. ஒரு செயலை செய்யலாம், மகரிப் தொழுதுட்டோம், சரி அவ்வாபின் தொழுவலாம் உதாரணமாக, இல்ல நாளைக்கு தொழுதுக்கலாம். இப்படியாக அமல்களை செய்ய வேண்டாம் என்று அல்ல, செய் பிறகு செய், நாளை செய்யலாம், இப்படியாக அமலை தள்ளி போட்டுக் கொண்டு இருக்க செய்வான். இரண்டாவது அமல்மே வஸ்வசா கர்ணா, ஒரு அமலை அப்படி அவர் மீண்டும் செய்து விட்டார், அந்த அமலிலே ஒரு மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி விடுவான். மூன்றாவதாக சொல்கிறார்கள், மீண்டும் அந்த அடியான் அமலை செய்யும் பொழுது அமலுக்கு வாய் தருவானா, அந்த அமலை வீணாக்குவதற்குண்டான முயற்சி என்னவோ அதை செய்ய வைப்பதுதான் சைத்தானுடைய வேலை. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, இந்த சைத்தானிடமிருந்து நாம் அல்லாஹிடத்தில் பாதுகாப்பு தேட வேண்டும். அதற்கு தான் அல்லாஹ் தாலா ஃபஸ்தஇது பில்லாஹ் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், அந்த தூக்கி எறியப்பட்ட சைத்தானிடமிருந்து நாம் ஒவ்வொரு நாளும் பத்து முறை பாதுகாப்பு தேடும் பொழுது அந்த சைத்தானிடமிருந்து நமக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பு கிடைக்கிறது. அடுத்து ஒன்று நமக்கு எதிரியாக இருக்கக்கூடியதுதான் நஃப்ஸ். நஃப்ஸ் என்பது உள்ளுக்குள் இருந்து கொண்டே நம்மளை வழிபடாமல் அல்லாஹுக்கு கட்டுப்படாமல் இருப்பதற்குண்டான முயற்சி செய்து கொண்டே இருக்கும். அப்ப இரண்டும் பெரிய எதிரி. அப்ப ஒரு பாவம் நம்ம செய்யும் பொழுது, ஒரு நல்ல அமல்கள் செய்யும் பொழுது பொதுவாக நமக்கு ஏற்படும், இது சைத்தானால் ஏற்பட்டதா இல்லது நஃப்ஸினால் வந்ததா என்று தெரிந்து கொள்வதற்கான வழி என்ன? ஆரிஃபின்கள் எழுதுவார்கள், ஒரு பாவ சிந்தனை கல்வில ஏற்படும் பொழுது உடனே அவர் அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா என்பதாக ஓதி பாதுகாப்பு தருகிறார். அந்த பாவ சிந்தனை போயிடுச்சு. இது இருக்கே, இதுதான் சைத்தான் மூலமாக வரக்கூடிய சிந்தனை. ஆனால் இப்படி ஓதியும் கூட தொடர்ந்து அந்த சிந்தனை வந்து கொண்டே இருந்தால் இது நஃப்ஸின் மூலமாக ஏற்படக்கூடிய பாவம் என்று சொன்னார்கள். ஆக இந்த இரு எதிரிகளும் இருந்து தப்பித்துக் கொள்வதற்குண்டான வழிதான் அல்லாஹுவை நாம் அதிகம் திக்ரு செய்வது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லிகுல்லி ஷைஇன் சகாலத்துன் வ சகாலத்துல் குலூபி திக்ருல்லாஹ். ஒவ்வொரு பொருளுக்கும் அதை சுத்தரிக்கக்கூடிய சுத்தப்படுத்தக்கூடிய கருவி இருக்கிறது. உள்ளத்தை சுத்தப்படுத்தக்கூடிய கருவிதான் அல்லாஹ்வை திக்ரு செய்வது. இந்த நஃப்ஸை அல்லாஹுவோடு இணைத்து விடுவது, இந்த நஃப்ஸில் இருக்கக்கூடிய துர்குணங்களை அகற்றி நற்குணங்களை கொண்டு இந்த நஃப்ஸை நாம் அலங்காரப்படுத்துவது. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, சைத்தானிடமிருந்து தப்பிப்பதற்கும் நஃப்ஸிடமிருந்து தப்பிப்பதற்கும் ஒரே வழி அல்லாஹ்வை அதிகம் திக்ரு செய்வது. இரண்டாவது ஒரு வழியை சொல்லுகின்றார்கள், அல்லாஹு தாலா சைத்தானை தூக்கி எறியும் பொழுது இப்லீஸை, அப்பொழுது அல்லாஹிடத்திலே ஒரு அனுமதி கேட்டான். ஃபஅன்லிர்னி இலா யௌமி இப்அஸுன், யா அல்லாஹ், கியாமத்து வரையிலும் நான் ஹயாத்தாக இருக்க வேண்டும், எனக்கு அவகாசம் கொடு. அல்லாஹ்வும் அவகாசம் கொடுத்து விட்டான். கண்ணியத்து குறித்தானவர்களே, இந்த சம்பவத்தை சொல்லும் பொழுது ஹஜ்ரத் தகி உஸ்மானி தாபத் பர்காத்தும் சொல்வார்கள், சைத்தான் சொன்ன வார்த்தையை பாருங்கள். சும்மல ஆத்தி என்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வமின் ஹல்ஃபிஹிம் வஅன் ஐமானிஹிம் வஅன் ஷமாயிலிஹிம். இந்த ஆதமுடைய மகனுக்கு வலப்புறம் இடப்புறம் முன் பின் வந்து நான் வழி கெடுப்பேன் என்று சொன்ன இப்லீஸ் அவனிடமிருந்து தப்பிப்பதற்குண்டான ஒரு வழியையும் அந்த ஆயத்திலே நமக்கு சொல்லுகிறான். அதுதான் சொல்லிவிட்டு சொன்னான், இப்படியாக நான் ஆதமுடைய மக்களை வழி கெடுக்கும் பொழுது வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன், அவர் அவர்களில் அநேகமானோரை நீ நன்றி செலுத்தக்கூடியவராக பெற்றுக்கொள்ள மாட்டேன். இதை சொல்லிவிட்டு எழுதுவார்கள், அல்லாஹ்விற்கு அதிகம் நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் ஆகும் பொழுது சைத்தானிடமிருந்து முழுமையான பாதுகாப்பு நமக்கு கிடைக்கும். கண்ணியத்திற்கு குறித்தானவர்களே, இதுதான் மனிதர்களிடத்தில் இருக்கக்கூடிய மிக பெரும் ஒரு குறை. அதுதான் அல்லாஹ் சூரத்து சபையிலே சொல்வான், கலீலன் மின் இபாதிய ஷகூர், எனக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களை பார்த்தால் குறைவுதான். ஒரு முறை ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மஸ்ஜிதை கடந்து செல்லும் பொழுது ஒரு சஹாபி துஆ செய்கிறார்கள், அல்லாஹும்ம ஜஅல்னி மினல் அகல்லீன், யா அல்லாஹ் மிக குறைவானவர்கள் உள்ளவனாக என்னை ஆக்கிடு. ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவுக்கு ஒன்றும் புரியல. அவங்கள்ட்ட கேட்டாங்க, என்னப்பா இப்படி துஆ செய்றீங்க? அப்ப சொன்னாங்க, ஆமா உமர், அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், கலீலன் மின் இபாதிய ஷகூர், எனக்கு நன்றி செலுத்தவங்க குறைவுன்னு சொல்லுகிறான். அந்த குறைவான கூட்டத்தில் என்னையும் ஒரு ஆளாக நீ ஆக்கிறியா அல்லாஹ் என்று நான் துஆ செய்கிறேன் உமரே என்று சொன்னார்கள். கணித்து குறித்தானவர்களே, நன்றி செலுத்தும் பொழுது சைத்தானிடமிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அப்ப நப்சுட்ட இருந்து நம்ம பாதுகாப்பு பெறுறது என்ன? அல்லாஹ் அதிகம் திக்ரு செய்யும் பொழுது அந்த நப்சு பரிசுத்தமாகும், பாவ சிந்தனை அகலும். அடுத்து ஒரு வழி நப்சை பக்குவப்படுத்துவதற்கு நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய வழி சுஹ்பத்தை சாலிஹின், நல்லவர்களோடு பழக்கம், நல்லவர்களோடு தொடர்பு, அல்லாஹ்வை அடைந்தவர்களோடு தொடர்பு வைக்கும் பொழுது நம நம்முடைய நப்சு பக்குவப்படும். இதுதான் அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், ஓ ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், வகூனு மஅஸ் சாதிகின், நல்லவர்களோடு இருங்கள். நல்லவர்களோடு இருக்கும் பொழுது நம்முடைய நஃப்சு பக்குவப்படும். நம்முடைய நஃப்சு தவறான வழிக்கு செல்லும் பொழுது அவர்கள் நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருக்கும் பொழுது அந்த பாவத்தை விட்டும் தவிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலை நமக்கு ஏற்படும். அந்த சாலிஹீன்களை நம்ம எடுத்துக்கொள்ளணும். அல்லாஹ் சூரத்துல் ஃபஜ்ரிலே கடைசியாக அல்லாஹ் சொல்லுவான், யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா, நிம்மதி பெற்ற ஆத்மாவே திருப்தி அடைந்த நிலையில் செல் சொன்ன ரப்பு தஆலா முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள், ஃபதுஹுலி ஃபி இபாதி வதுஹுலி ஜன்னதி.
என் அடியார்களோடு நீ சேர்ந்து விடு. அடுத்ததாக அல்லாஹ் சொல்கிறான், சொர்க்கத்திற்கு செல். எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு ஆயத் பாருங்க. சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு முன்னால முதல்ல என் நல்லடியார்களோடு சேர்ந்து விடு, அவர்களோடு அந்த கூட்டத்தோடு சேர்ந்து பிறகு நீ சொர்க்கத்திற்கு செல். இந்த ஆயத்திற்கு எழுதுவார்கள், எல்லா நபிமார்களும் என்னை சாலிஹீனோடு சேர்த்து விடு என்று துஆ செய்தார்கள். அதற்கு சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், ரப்பி அத்ஹில்னி ஃபீ இபாதிக சாலிஹின், யா அல்லாஹ் என்னை உன் நல்லடியார்களோடு சேர்த்து விடு. ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம், வஅல்ஹிக்னி பிஸ்ஸாலிஹின், யா அல்லாஹ் என்னை நல்லடியார்களோடு சேர்த்து விடு. கண்ணியத்திற்குரித்தானவர்களே, சொஹபத்தை சாலிஹீன்களோடு நாம் தொடர்பு கொள்ளும் பொழுது நம்முடைய நஃப்சு பக்குவப்படும். கடைசியாக மூன்றாவதாக நம்முடைய துஆக்கள். துஆக்களை கொண்டு இந்த நஃப்சு என்பது பரிசுத்தமாகும். சையதுனா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அற்புதமான துஆ, அல்லாஹும்ம ஆதி நஃப்ஸி தக்வாஹா வ ஸக்கிஹா அன்த கைரு மன் ஸக்காஹா அன்த வலியுஹா வ மௌலாஹா. ரப்பே, என் நஃப்ஸை நீ பக்கு பரிசுத்தப்படுத்திவிடு. ஏனென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இல்லாமல் நாம் ஒரு காரியமும் செய்ய முடியாது. வலவுலா ஃபதுல்லாஹி அலைக்கும் வ ரஹ்மத்துஹு மா ஸகா மின்கும் மின் அஹதின் அபதோ வலாக்கின் அல்லாஹ் யுஸக்கி மன் யஷா. அல்லாஹ் தெளிவாக சொல்கிறான், சூரத்து நூரில் வரக்கூடிய ஆயத், அவனுடைய ரஹ்மத் அவனுடைய ஃபழ்ல் இல்லை என்று சொன்னால் உங்களில் யாரும் பரிசுத்தம் அடையவே முடியாது. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ அவர்களை தான் பரிசுத்தப்படுத்துகிறான். இதை உணர்த்தும் வகையில் சையதுனா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், வமா உபர்ரிஉ நஃப்ஸி இன்னன் நஃப்ஸ லஅம்மாரத்துன் பிஸ்ஸு. நஃப்ஸு என்றாலே அது பாவத்தை தூண்டக்கூடியதுதான். இல்லாமா ரஹிம ரப்பி, அல்லாஹ் யாருக்கு ரஹமத்து செய்தானோ அவர்களை தவிர. இதை கடந்து அல்லாஹ் சொல்கிறான், இன்ன ரப்பி கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் மன்னிப்பவன். எப்போ இந்த நஃப்ஸு அம்மாரா தூண்டி கை சேதப்பட்டு கவலைப்பட்டு நஃப்ஸே லவ்வாமா என்று சொல்லக்கூடிய அந்த நிலைக்கு வந்து அல்லாஹ்விடத்தில் தௌபா செய்வாரோ, கஃபூர், அல்லாஹ் மன்னிப்பவன். சொன்னார்கள். அடுத்த சிபத் ரஹீம், எப்பொழுது இவர் மானம் மாறி வரக்கூடிய நிலை வருவாரோ அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அவருக்கு வந்து அது நஃப்ஸே முத்துமையின்னாவாக மாறிவிடும். கண்ணியத்துக்குரிய மேலான பெரியார்களே, சகோதரர்களே, வாலிபர்களும் சரி, வாலிப பெண்களும் சரி, ஆண்கள் பெண்கள் எல்லோரும் நாம் கவனம் செலுத்த வேண்டியது இந்த நஃப்ஸோடும் சைத்தானோடும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். சைத்தான் அமல் செய்ய விடாமல் கெடுப்பான், நஃப்ஸு அமல் செய்ய வைத்து கெடுக்கும். பாரு, எத்தனையோ பேர் தொழுதுட்டு போயிட்டாங்க, ஆனா நீ மட்டும் சுன்னத்து தொழுகிற, நஃபில் தொழுகிற, வித்திருவாஜிபு தொழுகிற, இவ்வளவு திக்ருகளை செய்யற, இப்படியாக நஃப்ஸு சொல்லி சொல்லி நம்மளை வழிகெடுத்து கொண்டே இருக்கும். ஆதலால் இந்த நஃப்ஸினுடைய தீங்கை விட்டும் சைத்தானுடைய தீங்கை விட்டும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு என்னையும் தங்களையும் நம்மை பெற்றெடுத்த பெற்றோர்கள், உலகில் உள்ள முஸ்லிமான மூமினான ஆண்கள் பெண்கள் அனைவரையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. எந்த ரப்பு தஆலா கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா என்று சொல்கிறானோ அந்த பட்டியலில் அல்லாஹ் நம் அனைவர்களையும் சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.